வணக்கம் மக்களே. நடிகர் விஜயோடைய விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அப்புறம் தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் நான் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தற்போது ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் வெற்றியை தன்னுடைய தொண்டர்களுக்கும் கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். தொடர் தோல்விகளால் அந்த கட்சி வந்து தோண்டு போயிருக்கு. ஏற்கனவே எடப்பாடி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், இப்படி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இரண்டாம் கட்டத்தில் தனித்தனியாக பிரிந்து இருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுக்கணும், தொண்டர்கள் எல்லாம் வெற்றிக்காக பரிதவிச்சிருக்காங்க. எப்படி பாலுக்கு அழக்கூடிய ஒரு பிள்ளை எதிர்பார்த்து கொண்டிருக்குமோ அதே போல ஒரு குறைந்தபட்ச வெற்றி அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதற்காக எந்தவித ஒரு தியாகத்துக்கும் எடப்பாடியார் அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுகவை வீழ்த்தியே தீர வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி அவர்கள் விஜயோடைய கூட்டணி அமைப்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் வருது. இதை நாம் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கிட்ட நன்கு விசாரித்த பிறகுதான் சொல்றோம். அதாவது அதிமுக விஜய் கூட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற அந்த முடிவில் இருக்காங்க. ஸோ அதற்காக விஜய் கட்சியை, விஜயோடைய கட்சியில் இருக்கக்கூடிய யாரையுமே வந்து விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவை எடப்பாடி வந்து தன்னுடைய கட்சி தலைவர்களுக்கு பிறப்பிப்பதாக செய்திகள் வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் திமுக என்னவாகும்? திமுகவுடைய கூட்டணியில ஏற்கனவே சலசலப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கு. அதாவது விசிகாவுடைய தலைவர் அனுமார் நெஞ்சை பிளந்து காட்டுவது போல, என்னுடைய நெஞ்சில் ராமர் குடியிருந்தார் அப்படின்னு அனுமார் நெஞ்சை பிளந்து காட்டியது போல நிமிடத்துக்கு நிமிடம் ஒரு தடவை வந்து விசிகாவுடைய தலைவர் அறிக்கை மூலமாக நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருக்கோம், மதச்சார்பற்ற கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி திமுக தலைமையை குளிர்விக்கும் விதமாக அறிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் திமுகவுடைய நிலை என்ன? மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல் உயிர் பெற்று வருமா அதிமுக? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதிமுக ஒரு மிகப்பெரிய ஆலமரம், மிகப்பெரிய ஒரு கட்சி. அதிமுகவுடைய தலைமை, அதாவது எம்ஜிஆர் இருந்தது வரைக்கும் திமுகவால் ஆட்சி கட்டிலில் அமர முடியவில்லை. அதே போல செல்வி ஜெயலலிதா, மறைந்த இரும்பு பெண்மணி அம்மையார் செல்வி ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அதிமுகவிற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் கலைஞரையே பந்தாடியவர் தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஸோ அவர் இருந்திருந்தால் இன்னைக்கு திமுகவை எல்லாம் ஒரு வழி செய்துட்டு ஒரு கை பார்த்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சமீப காலமாக நம்ம திமுகவை விமர்சிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வித ஒரு உள்நோக்கமோ எதுவுமே இல்லை. அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் தெரியுது. அதாவது தமிழகத்தில் மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து மதச்சார்பற்ற ஒரு கூட்டணி, அதாவது மதவாத சக்திகளை நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு பேசிட்டு திரைமறைவில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பாஜகவோடு கூட்டணி அமைத்து பேசி வருகிறார்கள். பாஜகவுடைய செயல் திட்டங்களை தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வர்றாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்கு. அது அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் மூத்த கல்வி அதிகாரிகள்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா தெரியும், பாஜகவுடைய திட்டங்கள் அனைத்துமே சத்தமாக சைலண்டாக தமிழகத்தில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. இதுக்கு வந்து திராவிட மாடல் அரசு துணை போகுது அப்படிங்கிறது தான் விஷயம். எதுவுமே ஒரு வெளிப்படையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றாக திமுகவுடைய நிலை தற்போது மாறிக்கொண்டு வருகிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அதிமுகவுடைய தலைமை சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு வாய்மொழி உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜயோடைய அரசியல் பிரவேசத்தை பற்றியும் விஜயோடைய கட்சியை பற்றியும் யாரும் விமர்சிக்க கூடாது, எந்த விதத்திலையும் யாரும் விமர்சிக்க கூடாது, விமர்சித்தால் அவர்கள் மீது கட்சி தீவிர நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த நிலைப்பாடு எடப்பாடி எடுத்தார், ஏன் இந்த மாற்றத்திற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒரு குறைந்தபட்ச வெற்றி கட்சி தொண்டர்கள் கொடுக்கணும், எடப்பாடியுடைய தலைமையில் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு எடப்பாடி நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கா. எடப்பாடிக்கு இது ஒரு அக்னி பரீட்சை, ஒரு அக்னி பிரவேசம். அக்னிக்குள்ள நடந்து போய் அவர் வந்து வெற்றியை வந்து அந்த தொண்டர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கார். தன்னுடைய ஆளுமையை அவர் நிரூபிக்க வேண்டியிருக்கு. 2026 அதிமுக தோற்றது என்றால் எடப்பாடி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக தோல்வியை கண்டது என்றால் எடப்பாடியுடைய தலைமைக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும். அது அவருக்கு நன்று தெரியும், நம்மளை விட அவருக்கு அது நன்று தெரியும். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் அவர் விஜயோடைய இணக்கமாக சென்று விடுவோம், விஜயோடைய கூட்டணியை நம்ம எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை தவெகவிற்கு அதிமுக விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக செய்தி வருது. 100 தொகுதிகளை தவெக தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்துவிட்டு பேலன்ஸ் இருக்க 134 தொகுதிகளை வந்து அதிமுகவும் சில பல சிறு கட்சிகளுக்கு அவர்கள் கொடுப்பதற்கும் சரியாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அதிமுக இருக்கு. ஸோ எனக்கு தெரிந்தது வரைக்கும் தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜயும் அதிமுகவை எந்த அளவுக்கும் விமர்சிக்கவில்லை, எல்லளவும் அவர் விமர்சிக்கவில்லை. அதிமுகவும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை தான் விரும்புகிறார்கள். ஸோ அதிமுக தவெக இவர்கள் இருவருமே போட்டியிட்டால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு கிட்டத்தட்ட 32% ஓட்டுகள் இருக்கு அவர்களுக்கு. ஸோ அவர்கள் ஒரு 32%. விஜய்க்கு தற்போது போட்டியிட்டால் கூட மாநாட்டிற்கு பின்பு அவருடைய வாக்கு சதவீதம் 16% இருக்கும் அப்படின்னு சொல்லி சர்வே ரிசல்ட்டுகள் சொல்லுகின்றன, உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் சொல்லுகின்றன. ஸோ அவர் ஒரு 32, இவர் ஒரு 10 எடுக்கிறாரு, ஒரு 10% ஓட்டு. சீமானே 8% வச்சிருக்காரு, விஜயால ஒரு 10% வாங்க முடியாதா? ஒரு 10% ஓட்டுகளை எடுக்கிறாருன்னு வச்சுக்கோ, 30 10 40% ஓட்டு.
மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 40% வாக்குகளை எந்த ஒரு கட்சி பெறுதோ மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை பெறும். மேலும் பாமக கூட விஜயுடைய கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கு. நேற்று அந்த அன்புமணி ராமதாஸ்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் சொல்லியிருக்காரு, நீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் எலெக்ஷனுக்கு வந்து இன்னமும் நாள் இருக்கு, இன்னும் 1.5 ஆண்டு காலமல் இருக்கு, எலெக்ஷன் அப்போ நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ அவருமே வந்து ஒரு சாஃப்ட் பேச்சை தான் பேசுறாரு, ஒரு எதிர்வினை ஆற்றவில்லை. ஸோ எந்த ஒரு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மக்கள்கிட்ட எடுத்து செல்லணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதுவும் வந்து பாமகவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கள் கட்சியை வந்து ஒரு இப்போ இன்னுமே வந்து தேர்தல் ஆணையத்தை அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும், கடந்த தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது. ஸோ இப்படி பல்வேறு அழுத்தங்கள் இருக்கும்போது ஒரு கட்சி வாலண்டியராக வந்து நீங்கள் எங்கள் கூட வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறோம். பாமகவில் அதிகாரத்திற்காக ஏங்குகிறார்கள். கண்டிப்பாக அவர்கள்லாம் வந்து விஜயோட செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவது என்னவென்றால், அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாமக, விடுதலை சிறுத்தைகள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் சென்று விட்டால் காங்கிரஸ் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துவிடும். ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் நல்ல ஒரு உறவு இருக்கு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ கடைசி நேரத்தில், அதாவது 1.5 ஆண்டு காலம் இருக்கு, இப்போவே வந்து நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் அதிமுக தவெக கூட்டணி 100க்கு 100% உறுதி, இதை எழுதி வைத்துக் கொள்ளலாம். விஜயுடைய கூட்டணி அமைப்பதற்கு எந்த தியாகங்களையும் செய்ய எடப்பாடி அவர்கள் தயாராக இருக்கிறார். என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணி அமைந்தால் 2026 எடப்பாடி முதல்வர், நடிகர் விஜய் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் மிகப்பெரிய அளவில் ஒரு புதிய அரசியல் ஃபார்முலாவை எடுத்துட்டு வருவாங்க. மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியல் ஒரு எழுச்சி பெறும். அதிமுக ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல் மீண்டும் அதிகாரத்தை பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக மீண்டும் வந்தால் மிகப்பெரிய சிக்கலை வந்து திமுக சந்திக்கும். ஏனென்றால் விஜய் ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக மக்கள் மத்தியில் எடுத்துப்பட்டு விட்டார். எப்படி கலைஞர் ஜெயலலிதா வந்தாரோ அதற்கப்புறம் விஜயை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதாவது நடந்து முடிந்த இந்த விஜயோடைய மாநாட்டில் வட மாவட்ட இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் பங்கேற்றிருக்காங்க. இது பாமகவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்து. அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சில பல விஷயங்கள்லாம் திரைமறைவில் செய்தாங்க. இந்த நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்து நீங்கள் சமூக வலைதளங்களை பார்ப்பீங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக விஜய் அதிமுக கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய சிக்கலை திமுக சந்திக்கும். அதிமுக ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காணப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு இனிப்பு செய்தியாகத்தான் நம்ம இதை சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.